இது வந்து மேகி பாக்கெட்டு. மேகி தான் இப்போ பிள்ளைங்க வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்க. அதனால் இந்த மேகி பாக்கெட்டை நம்ம சும்மா தண்ணியில் போட்டு அந்த பொடியும் போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு தண்ணியாக நம்ம கொடுப்போம். பிள்ளைங்க அதான் லைக் பண்ணி சாப்பிட்றாங்க. ஆனால் அதை அப்படி கொடுக்காதீங்க, அது வந்து நல்லது கிடையாது உடம்புக்கு. எவ்வளோ மேக்ஸிமம் நம்ம இப்படி செஞ்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நீங்கள் செஞ்சு கொடுங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு நல்லதும் கூட. எல்லா காயும் சேர்றதுனால அந்த காயோடு சேர்த்து அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. இந்த மேகி எடுத்துக்கிடுவோம். இது மேகிக்கு தருவாங்கல்ல பாக்கெட்டில் ஒரு மசாலா, அது பீன்ஸு, கேரட்டு, கொடை மிளகா வெட்டி வச்சுருக்கோம். கோஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிடுவோம். சாஸு, டொமேட்டோ சாஸ் எடுத்து வச்சுக்கிடுவோம். கொஞ்சம் உப்புத்தூள், ஏன்னா உப்புத்தூள் இதில் இருக்கும், இந்த பேக்கெட்லேயும் இருக்கும். அதனால் இது அவ்வளோத்தையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். மல்லி இலை கொஞ்சம் நம்ம அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிடுவோம். கடைசியாக மல்லி இலை போட்டு இறக்குறதுக்கு. பெப்பர் வந்து நீங்கள் சேருங்க. பெப்பர் வந்து உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு சளி இதெல்லாம் நல்லா கேட்கும், சளிக்கெலாம் நல்லா நல்லது. இந்த கொரோனா டைமில் கூட அந்த பெப்பர் தான் நம்ம நிறைய யூஸ் பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால் எந்த இதுக்குமே நீங்கள் பெப்பர் சேர்க்குறதுனால எந்த இதுவுமே கிடையாது. அதனால் பெப்பர் சேருங்க. இந்த மேகியை வந்து நம்ம இனி பார்ப்போம். நீ கோஸு எல்லாம் வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்படி பொடிசு பொடிசாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ நல்லா மசிஞ்சிரும். பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு தெரியாது, எது எது கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது, நல்லா சாப்பிட்ருவாங்க. 2 எக்கு வேணும். இந்த 2 முட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க. முட்டை சேர்க்குறதுனால நல்லா உடம்புக்கும் நல்லது. குழந்தைங்க மேக்ஸிமம் கொடுங்க. ஒரு தவாவில் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் 1 கப்பு தண்ணி, அந்த 2 மேகி போடுறதுக்கு இந்த 1 கப்பு தண்ணி. அது மேகியை அது உள்ளே வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் இது வெந்துடும். இந்த கடை மேகின உடனே அது 10 நிமிஷம் சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், அழகாக வெந்துட்டு பாருங்கள். இதை நம்ம என்ன செய்யணும்னா வடித்து எடுத்து வைக்கணும். தண்ணி இல்லாமல் இந்த அவ்வளோத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வடிகட்டிட்டு மேகியை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும் நல்லா. பாருங்கள், நம்ம எடுத்து வச்சாச்சு. அடுத்த தவால் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில், எண்ணெய் இல்லைன்னா நெய்யும் ஊற்றலாம். பிள்ளைங்களுக்கு உடம்புக்கு நல்லது. கடலெண்ணெய் மேக்ஸிமம் கடலெண்ணெய் சேருங்க. கடலெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது கேரட் போடுங்க.
கேரட் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குனாலே போதும், அது நல்லா வெந்துடும், சாஃப்டாயிரும். ஆயில் வந்து ஏற்கனவே அந்த மேகி பாக்கெட்லேயே ஆயில் இருக்கும். நம்ம தெரியும் உங்களுக்கு, நீங்கள் போட்டு கொடுக்கச்சிலே தெரியும் பிள்ளைங்களுக்கு ஆயிலு, பெப்பர், இது சால்ட்டு அதே இருக்கும். அதனால் போட்டு மற்ற வெட்டி வச்சுருந்த காய் அவ்வளோத்தையும் போட்டு வதக்குங்க. நல்லா வதக்கிடுங்க. அந்த ஹீட்டுலேயே வெந்துடும். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். அதுலேயே நல்லா வெந்து மசிஞ்சிரும். நல்லா வெங்குற வரைக்கும், வேகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. நீங்கள் மேக்ஸிமம் கடையில் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்கிறேன். பிள்ளைங்க இப்போ எல்லாமே பார்த்தா ஃப்ரைட் ரைஸு, பர்கரு, பீஸா இது தான் கேட்குறாங்க. இப்போ நான் இது போடுறது கூடயுமே எல்லாருமே பீஸா போடுங்க, பர்கர் போடுங்க, எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம என்னால் கட்டாயம் ஒன்றும் செய்ய முடியாது. நல்லா வெந்துட்டு அப்புறம் முட்டையை ரெண்டு முட்டையை எடுத்து அடித்து ஊற்றி நீங்கள் கிளற கிளற நல்லா மசிஞ்சிரும். அந்த எக்கு இருக்கிறதே தெரியாது. சில பேர் எக்கு வாடை அடிக்கும் அப்படிம்பாங்க. கண்டிப்பாக இது வாடை அடிக்காது. எக்கு இதில் நல்லா மிக்சட் ஆயிரும். அது நல்லா வேகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் ஆயிரும், தெரியாது. அப்புறம் பெப்பர் போடுங்க. பெப்பர் சேர்க்க கொஞ்சோண்டு உப்புத்தூள் சேருங்க. ஏன்னா ஏற்கனவே அந்த மேகி பாக்கெட்டில் உள்ள மசாலாவில் உப்புத்தூள் இருக்கும். அதனால் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துட்டு லைட்டாக உப்புத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கிளறு, நல்லா மிக்ஸ் ஆகிரட்டும். நல்லா செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. நம்ம இப்போவுமே நம்ம அதை இது பண்ணுனா தான். அது மசாலாத்தூள் போடுங்க. மசாலாத்தூள் இல்லை, அந்த மேகி பாக்கெட்டில் உள்ள இது கொடுப்பாங்க அது. அப்புறம் அந்த நம்ம மேகி இது வேக வச்சுருக்கோம்ல, அந்த மேகியை போட்டு கிண்டிடுங்க நல்லா. அதில் என்னடா கட்டியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம அது கிளற கிளற நல்லா உதிரியாயிரும். அடுத்தது சாஸ் ஊற்றுருங்க. சாஸ் ஊற்றி நல்லா கிளறி விட்ருங்க. சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு ஈரமாக இருந்த மாதிரியும் இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து ஹார்டாக சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் இப்போ ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அடுத்தது மல்லி இலை போடுங்க. மல்லி இலை போட்டு நல்லா இது பண்ணி கொடுங்க. குழந்தைங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்கள் அதை நல்லா சாப்பிட்டாங்களான்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.